கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளுக்கு எல்லாம் வல்ல பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய நாளுக்கான வேதாகம பொக்கிஷத்தில் பரிசுத்த வேதாகமத்தில் எண்களின் ஞான அர்த்தம் பாகம் 10 எண் 10 குறித்து தியானிக்க இருக்கிறோம். எண் 10 குறித்து பரிசுத்த வேதாகமத்தில் தியானிக்கும் போது நமக்கு மிகவும் பிரத்யட்சமான ஒரு பகுதி சீனாய் வனாந்திரத்தில் பிதாவாகிய தேவன் மோசேயோடு கொடுக்கப்பட்ட அந்த 10 கற்பனைகளை நமக்கு நினைவு பூட்டுகிறதாக இருக்கிறது. இந்த 10 கற்பனைகள் இஸ்ரேல் ஜனங்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கற்பனையாக இருக்கிறது. அவர்கள் தேவனிடத்தில் சேரும்படியாக முழுமையடையும்படியாக கொடுக்கப்பட்ட ஒரு கற்பனை. அப்போ என் 10னுடைய ஞான அர்த்தம் பூமிக்குரிய ஒரு முழுமையை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த 10 கற்பனையில் முதல் 4 கற்பனைகள் தேவனுக்குரியதாகவும் பின்பு வரக்கூடிய 6 கற்பனைகள் மனிதருக்குரியதாகவும் அமைகிறதை பார்க்கும். ஒட்டுமொத்தமாக எண் 10 பூமிக்குரிய முழுமையை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து அநேக சாட்சிகள் பரிசுத்த வேதாகமத்தில் இருக்கிறது. சகரியா புத்தகத்தில் நாம் வாசிக்கும் போது ஒரு யூதனுடைய வஸ்திரத்தொங்கலை 10 பேர் பிடித்துக் கொள்வார்கள் என்கின்ற ஒரு காரியத்தை தியானிக்கிறோம். என் 10னுடைய ஞான அர்த்தம் இந்த பூமிக்குரிய ஒரு முழுமையை நமக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் பரிசுத்த வேதாகமத்தில் அநேக இடங்களிலே எண் 10 என்கின்ற இலக்கம் வருகிறது. இது எல்லா இடத்திலையும் ஒரே அர்த்தத்தை நமக்கு கொடுக்காமல் 2 கோணங்களில் நமக்கு அந்த கவனத்தை திருப்பக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் முதல் கோணம் என்ன என்று நாம் கவனிக்கும் போது ஆதியாகமம் 24ஆம் அதிகாரத்தில் நாம் தியானிக்கும் போது ஆபிரகாம் ஈசாக்குக்கு மணமுடிக்கும்படியாக மணவாட்டியை தேர்வு செய்யும்படியாக எலியேசரை அனுப்பும்போது அவரிடத்தில் 10 ஒட்டகங்கள் நிறைய உச்சிதமான பொருட்களை கொடுத்து அனுப்பக்கூடிய ஒரு காரியங்களை நாம் கவனிக்கிறோம். அவர் ரெபெக்காளை சந்தித்து அவர்களுடைய கிரியை பார்த்து அவர்களுக்கு 10 சேக்கல் பொன் நிறைவுள்ள 2 கடகங்களை கொடுக்கக்கூடிய காரியங்களை நாம் தியானிக்கிறோம். அப்போ இந்த 10 என்கின்ற ஒரு காரியம், 10 ஒட்டகங்கள் நிறைய அந்த உச்சிதமான பொருள், அந்த 10 சேக்கல் பொன் கடகங்கள் எதை நமக்கு அடையாளப்படுத்துகிறது என்றால், தேவன் இந்த பூமியில் வாழக்கூடிய கிறிஸ்துவினுடைய மணவாட்டிகளாகிய தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுத்து அனுப்பப்பட்ட உச்சிதமான பொருட்களாகிய சத்தியங்களையும் 2 பொன் கடகங்களாகிய தெய்வீக குணலட்சணத்தையும் அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அடுத்து நாம் தொடர்ந்து வாசிக்கும் போது 10 கற்பனைகள் நாம் பார்த்தோம். தேவனுடைய பிள்ளைகள் தேவனிடத்தில் சேருவதற்காக கொடுக்கப்பட்ட சத்தியங்களை அடையாளப்படுத்துகிறது. அப்போ இந்த பூமிக்குரிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பரலோகத்துக்குரிய ஆவிக்குரிய நிலைக்கு மாறுவதற்காக இந்த பூமியில் கொடுக்கப்பட்ட அந்த தேவனுடைய அந்த சத்தியங்களுடைய முழுமையை நமக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருப்பது என்பதை பார்க்கிறோம். அதே போல தேவன் வாசம் பண்ணும்படியாக கட்டப்பட்ட ஆசாரிப்பு கூடாரத்திலையும் தேவனுக்காக சாலமோன் ராஜா கட்டிய அந்த ஆலயத்திலையும் இந்த 10 என்கின்ற இலக்கம் பொன்களோடு சேர்ந்து வரக்கூடிய ஒரு காரியத்தை நாம் தியானிக்க இயலும். அது தெய்வீக குணலட்சணத்தையும் சத்தியத்தையும் நமக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது என்பதையும் நாம் தியானிக்கிறோம். தொடர்ந்து புதிய ஏற்பாட்டிலே நாம் கவனிக்கும்போது இயேசு கிறிஸ்து தன்னுடைய உவமைகளிலே மிக அருமையாக சொல்லக்கூடிய காரியங்கள் 10 வெள்ளிக்காசு, 10 கன்னிகைகள் என்ற ஒரு காரியங்கள். இதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தில் நாம் தியானிக்கும் போது கிறிஸ்துனுடைய மணவாட்டியாக மாறுவதற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த வகுப்பாரை அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் நாம் தியானிக்கும் போது எண் 10னுடைய ஞான அர்த்தம் இந்த பூமியில் வாழக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளை தேர்ந்தெடுப்பதற்காக தேவன் அனுப்பிய அந்த சத்தியங்களை அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு. இது ஒரு பூமிக்குரிய முழுமையை நமக்கு சொல்லக்கூடிய விதமாக இருக்கிறது என்பது பார்க்கிறோம். இன்னொரு கோணத்தில் நாம் தியானிக்கும் போது எண் 10 என்பது ஒரு பூமிக்குரிய முழுமை, இந்த பூமியை சார்ந்த ஒரு முழுமையை அது அடையாளப்படுத்துகிறது. அதை நாம் ஆதியாகமத்தில் நாம் கவனிக்கும் போது ரெபேக்காள் அவங்க வீட்டிலிருந்து ஈசாக்கை மணம் முடிக்க அவர் சம்மதிக்கும் போது அவர்கள் வீட்டார் சொல்லக்கூடிய காரியம் 10 நாள் தங்கிவிட்டு செல்லும்படியாக கேட்டுக்கொள்வார்கள். அப்போ இந்த பூமிக்குரிய நிலையிலே இருக்கும்படியாக அவர்களுடைய வீட்டார் அங்கே நினைக்கக்கூடிய ஒரு காரியத்தை அது அடையாளப்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கிறது என்பது பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் தானியேலுடைய புத்தகத்திலே நாம் தியானிக்கும் போது அந்த 10 விரல்கள் 10 கொம்புகள் என்று நாம் பார்க்கிறோம். அது இந்த உலகத்தினுடைய ராஜ்யங்களை நமக்கு அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. அப்போ இந்த 10 என்பது இந்த பூமிக்குரிய ராஜ்யங்களினுடைய முழுமையை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. தொடர்ந்து நாம் வெளிப்படுத்த விசேஷத்தில் நாம் வாசிக்கும் போது 10 கொம்புகள் 10 முடிகள் என்ற இந்த பூமிக்குரிய ராஜ்யங்களுடைய முழுமையை நமக்கு பிரதிபலிக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் எண் 10னுடைய ஞான அர்த்தம் என்ன என்று பார்க்கும்போது பூமிக்குரிய முழுமை. ஆனால் இந்த 10 என்ற எண்ணின் அடிப்படையில் அதனுடைய அமைப்புகளோடு அதனுடைய வாக்கியங்களோடு நாம் சேர்த்து அதனுடைய ஆவிக்குரிய அர்த்தத்தோடு நாம் பார்க்கும்போது அது இரண்டு கோணத்தில் நமக்கு அது பதிலளிக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். இந்த பொக்கிஷத்தின் மூலமாக தேவன் நம்மோடு கொடுக்கக்கூடிய நமக்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்ன என்று நாம் பார்க்கும்போது இந்த பூமியில் வாழக்கூடிய தேவனுடைய பிள்ளைகளாகிய நமக்கு அவர் பரிபூர்ணமாக முழுமையான சத்தியத்தை பகிர்ந்து கொடுத்துள்ளார். இந்த முழுமையான சத்தியத்தை நாம் பெற்றுக்கொண்டு கிறிஸ்துவினுடைய மணவாட்டியாக தேவனுடைய பிள்ளையாக அந்த பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக மாற தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.